எப்பப்பப்பப்பா, எவ்வளோ பாத்திரம் இருக்கு. டெய்லி இந்த பாத்திரம் தேய்க்கிறது பெரிய வேலையல்ல இருக்கு காலங்காத்தால. ஆமா, அந்த பலவை எங்க போட்டேன்? அடியே அடியே சோனி, இந்த பாத்திரம் தேய்க்கும் போது உட்கார்வல்ல ஒரு பலவை, அது தூக்கிட்டு வாடி. எது அந்த முக்காலியாமா? ஆமா ஆமா, 1008 கேள்வி கேளு, தூக்கிட்டு வா தூக்கிட்டு வா. பொட்ட பிள்ளைகள் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குன்னா பாரு, ஒரு பாத்திரம் தேய்க்குதுவளா? ஏமா சத்தியா மட்டும் என்ன பாத்திரமா விளக்குதா? நான் சின்ன பொண்ணு தானே, எப்ப பாரு சுவாமி பாத்திரம் விளக்கு, சுவாமி வீடு பெருக்கு இப்படியே சொல்றது. ஆமா ஆமா, இந்த நீ பெருக்கி தள்ளிட்ட பாரு வீட்டை. அது சரி, நீ சொன்னது கேட்டும் கேட்காத மாதிரி அந்த பிள்ளை சத்தியா சும்மா தான் டிவி பார்த்துட்டு கிடக்கா தெரியுமா? அம்மா சொன்னாலேன்ட்டு ஓடியாந்து முக்காலி தூக்கிட்டு வந்தேன் பாத்தியா, என்னை இப்படிதான் நீ சொல்லுவ. போப்பா வச்சுட்டுப்பா, நீ தேய்ச்சி கிழிச்சப்பா நானே தேய்ச்சிக்கிறேன். அப்பாடே, என்னமோ சொல்லி எஸ்கேப் ஆயாச்சு. பொட்ட பிள்ளைகள் ரெண்டு இருக்குன்னா பாரு, அவ தின்னு தட்ட கழுவுனா கூட இப்ப பாத்திரம் கம்மியா இருக்கும். நல்லா தின்னு தின்னு அப்படியே சிங்கில போட்டு போயிட்டாளுவ. இப்படி வெளியே காத்தார உட்காந்து கழுவுனாதான் பாத்திரம் கழுவுன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு.
அன்னக்கிளி நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க.
என்ன இப்ப நயன்தாரா இழுப்பு எங்க வருதுன்னு தெரியலையே. சும்மாலாம் காலங்காத்தால வர மாட்டாளே, ஏதாவது பிளான் வச்சாலும் வச்சிருப்பா. ஏதாவது ஓசையில புடுங்கத்தா இருக்கும், வேற எதுக்கு. நல்ல வேலை இன்னைக்குன்னு பார்த்து சோறு கறி ஒன்னும் ஆக்கல.
என்ன அன்னக்கிளி, பாத்திரம் நிறைய கிடக்கு போல.
ஆமா நயன்தாராக்கா, நிறைய பாத்திரம் தேய்க்காம இருக்கு, கொஞ்சம் தேய்ச்சி தரீங்களா?
என்னடி அன்னக்கிளி, பொசுக்குன்னு என்ன பாத்திரம் தேய்ச்சி தர சொல்லிட்ட?
நேத்து காலையில காப்பி குடிக்கும்போது வந்தீங்கல்ல, உடனே வேணுமான்னு கேட்டதுக்கு வாங்கி குடிச்சீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தேய்க்கிறீங்களான்னு கேட்டா உடனே தேய்ப்பீங்கன்னு பார்த்தேன்.
அடப்பாவி, நேத்து குடிச்ச காப்பிக்கு இன்னைக்கு பாத்திரம் தேய்க்க சொல்றியோ?
வேண்டாம்க்கா வேண்டாம், சும்மா விளையாட்டுக்கு சொல்லி பார்த்தேன்க்கா. எக்கா என்ன காரணம் இல்லாம காலங்காத்தால வீட்டு பக்கம் வர மாட்டீங்களே?
அன்னக்கிளி சரியான விவரக்காரி. ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோன்னு கேட்டுட்டு தான் பேசவே ஆரம்பிப்பா போல. அது வந்து பார்த்துக்க அன்னக்கிளி, உன் தோட்டம் பார்க்கறதுக்கே அழகா இருக்குன்னு.
ஏன் சொல்ல மாட்டீங்கக்கா? இதுல பொழுதன்னைக்கு வேலை பார்த்துட்டே இருக்கேன்ல, களைகளை புடுங்க வேண்டியது இருக்கு, அப்ப எல்லா செடிக்கும் தவறாம தண்ணி ஊத்த வேண்டியது இருக்கு, கொலைகளை வெட்ட வேண்டியது இருக்கு, 1008 வேலை இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு பார்க்க போய் தான் இவ்வளவு அழகாவது இருக்கு.
உன் வீட்டுக்கு தேவையான காய்கறி, கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் இதுலயே எடுத்துக்கிறிய. பின்ன என்ன பாடுபட்ட நட்டமா என்ன?
என் வீட்டுக்கு வேணும் தான் காய்கறி, கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் நட்டு வைக்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரி வந்து அப்படி வாங்கிட்டு போயிறாளுகளை என்ன பண்றது? ஆமா ஆமா, அதுல படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏக்கா, இப்பெல்லாம் கடையில வாங்குற கத்தரிக்காய் தக்காளி எல்லாம் நல்லாவா இருக்குது? எல்லாம் மருந்து அடிச்சுதான் விளைய வைக்கிறாங்க. அப்புறம் பழுக்க வைக்க ஒரு மருந்து, என்ன பண்றது? சரி, நம்மளால முடிஞ்சது ரெண்டு கத்தரிக்காய், ரெண்டு தக்காளி, ரெண்டு மிளகாய் செடிய வீட்ல வச்சு வளர்த்தோம்னா டெய்லி யூஸ் பண்ற கத்தரிக்காய் தக்காளிக்காவது யூஸ் ஆகும்ல. அதே மாதிரிதான் எல்லாரும் அவங்கவுங்க வீட்ல கொஞ்சம் இடம் இருந்தாலும் ரெண்டு ரெண்டு செடி, மூணு மூணு செடி வச்சீங்கனாலே போதும், கொஞ்சம் ஆரோக்கியமான காய்கறிகளை சாப்பிட்டுக்கலாம். என்ன அன்னக்கிளி அக்கா, ஒரே வயலும் வாழ்வுமா இருக்கு. வாடி நீலமண்ட நீலாம்பரி, ஆளையே காணுமே நினைச்சே வந்துட்டியா?
<laughs> வாடி வாடி.
அக்கா, என்ன கறி இன்னைக்கு உங்க வீட்டுல?
இன்னும் தாண்டி சாம்பார் வைக்கணும். அதான் சாம்பாருக்கு ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போலான்ட்டு அன்னக்கிளி வீட்டுக்கு வந்தேன்.
ஓ, நீங்களும் சாம்பார் தானா? நானும் சாம்பார் வைக்கலான்ட்டு அன்னக்கிளி அக்காட்ட ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன். இவளுக்கு வேலையே இல்ல. ரெண்டு முருங்கைக்காய் கொடு, ஒரு முருங்கைக்காய் கொடு, அரை முருங்கைக்காய் கொடுன்னு வந்துருவாளுக. வெள்ளி செவ்வாய் ஆச்சுன்னா போதும், எவ வீட்டுல முருங்கை மரம் இருக்கேன்னு வீதி வீதியா திரிகிறாளுக. ஏன் முருங்கைக்காய் இல்லாம சாம்பார் வைக்கவே முடியாதாக்கும்.
என்ன அன்னக்கிளி, உன் வீட்டில தான் முருங்கைக்காய் வந்து வாங்க வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கண்டுக்கிடாத மாதிரி இருக்க.
அதானக்கா, ரெண்டு முருங்கைக்காய் புடிங்கவா? சரி, என்ன பண்றது, உங்ககிட்ட இருக்கு புடுங்கிக்கோங்கன்னு சொல்ல முடியாத நிலைமையில எல்லாம் நான் இருக்கேன். என்னாச்சுக்கா இப்படி சொல்றாவ? எல்லா முருங்கைக்காயும் அக்னியிலே போட்டு கறி வச்சிருப்பாவளோ?
இருடி, அவ என்னதான் சொல்றான்னு கேப்போம்.
ஏன் என்னாச்சுக்கா, என்னாச்சு? நேத்து நல்ல கல்யாண முகூர்த்தமா, அதனால முந்தானத்தே காலையில என் வீட்டுக்காரர் எந்திரிச்சு ஒரு பிஞ்சு கூட விடாம எல்லா காயையும் பறிச்சு கொண்டு மார்க்கெட்ல போட்டாரு பத்துக்க. ஓ அப்படியா?
அப்போ நல்ல துட்டுன்னு சொல்லு.
நல்ல விலைன்னு சொல்லிட்டோமா, கங்கலார் போட்டு கண்ணு போட்டுட்டு போயிருவாளுக. பேசாம விலையே இல்லைன்னு சொல்லிடுவோம். என்ன விலைன்னு தெரியல, என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஆனா அப்புறமா சொல்றேன்னு சொன்னாரு. விலை குறைவுதான், எவ்வளவுன்னு எனக்கு தெரியல. அது எப்படி எனக்கு அக்கா, நல்ல கல்யாண முகூர்த்தம், சரியான நேரத்துக்கு முருங்கைக்காய் விளைஞ்சு கிடந்திருக்கு, நல்ல விலையாத்தான் இருக்கும். பாத்தியாலக்கா, எம்புட்டு விலைன்னு கூட நம்மகிட்ட சொல்ல மாட்டேங்காதக்கா.
இருடி இரு, வச்சுக்கிறேன் அவளை.
சரிக்கா, அப்ப வாரேன். வெள்ளிக்கிழமைக்குள்ள எப்படி முருங்கைக்காய் விளைஞ்சிருமில்ல, சாம்பார் தான் வெள்ளிக்கிழமை வைப்பேன். வெள்ளிக்கிழமை இதே மாதிரி முருங்கை கேட்டு வீடு விட வந்துடாதட்டி.
ஏன் அன்னக்கிளி, வெள்ளிக்கிழமை உன் முருங்கை மரம் வீட்டுல இருந்து பறந்தா போகுது?
ஐயய்ய, அப்படிலாம் இல்ல. என் வீட்டுக்காரவங்க தான் இந்த முருங்கைக்காய் வச்சு ஓசிலே 50 பேரும் புடுங்கிட்டு போயிறாங்க. 10 காசு பார்க்க முடியல, பேசாம வெட்டி போட்டுருவோமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை வெட்டினாலும் வெட்டி போடுவாரு.
அடியே, வீட்டுக்காரன் வெட்ட சொல்லுதானோ இல்லையோ, இவளே வெட்டி போட்டாலும் போட்டுருவா. ஏன்னா நாம முருங்கக்காய் பறிக்க வரோம்ல, அதாண்டி.
முருங்கை மரமா, முருங்கை மரம் ஊர்ல இல்ல முருங்கை மரம். அன்னக்கிளி அக்கா இல்லட்டா சொர்ணக்கிளி அக்கா வீட்டுல போய் புடிங்கலாம். வாங்கக்கா போவோம்.
அதுவும் சரிதாண்டி. இவ வீடு இல்லட்டா இன்னொருத்தி வீடு.